ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஈர்ப்பு விதி மூலியமாக நம்ம வாழ்க்கையில் பல முன்னேற்றமான மாற்றங்களை கொண்டு வர்றதுக்கு ஒரு 5 விஷயத்தை நம்ம பார்க்க போகிறோம். இந்த 5 விஷயத்தில் முதல் விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதிகாலை 3 மணிலேருந்து 6 மணிக்குள்ளே எந்திரிக்கிறது. ஓகேங்களா? இந்த 3 to 6க்குள்ளே எந்திரிச்சு ஒரு அமைதியான முறையில் தனிமையாக எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் அமர்ந்து கொண்டு நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணணும். உங்கள் லைஃப்பை பற்றின ஒரு வரையறை, நீங்கள் என்னவா ஆகணும், எதை அடையணும், நீங்கள் எப்படி வாழணும் அப்படிங்கிறத கற்பனையாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அதை அடைஞ்சிட்ட மாதிரி ஒரு கற்பனையாக ஒரு வீடியோ மாதிரி மேனிஃபெஸ்ட்டை நீங்கள் உருவாக்கணும். ஓகேங்களா? அப்படி இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் அந்த மாதிரி மேனிஃபெஸ்ட் பண்ணும்போது ஒரு வைப்ரேஷனாக இந்த பிரபஞ்சத்தில் அது கன்வெர்ட் ஆகும். அதே மாதிரி நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுற மாதிரி அஃபர்மேஷனும் சொல்லிக்கலாம். நீங்கள் உங்கள் வாய் வழியாகவே உங்களுக்கு என்னெல்லாம் வேணும் அதை அடைஞ்சிட்ட மாதிரி, உதாரணத்துக்கு நான் எனக்கு பிடிச்ச கார் வாங்கியிருக்கேன், எனக்கு பிடிச்ச மாதிரியான வீடு நான் கட்டியிருக்கேன், எனக்கு நான் எதிர்பார்க்குற மாதிரியான வருமானம், சம்பளம், நான் வேலை இதெல்லாம் நான் அடைஞ்சிருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு அஃபர்மேஷன் நீங்கள் உங்களுக்குள்ளவே நீங்கள் அடைஞ்சிட்ட மாதிரி சொல்லிக்கலாம். இல்லை நோட்டில் எழுதி அதை வாசிக்கலாம். நீங்கள் எழுதி வாசிக்கும்போது இன்னும் கொஞ்சம் ஆழமாக உங்கள் மைண்டுக்குள்ளே உங்கள் ஆழ் மனதில் பதிவாகும். இப்படி உங்களுக்கு நீங்களே பதிவு பண்ணும்போது உங்களை ஒரு புது மனுஷனாக அது மாற்றும். அதுக்கேற்ற மாதிரியான ஒரு தகுதியுள்ள மனுஷன்தான் அப்படின்னு உங்கள் மனசாட்சி ஏற்றுக்க நீங்கள் அதை வழிவகை செய்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்படி ஒவ்வொரு நாளும் நீங்கள் அதிகாலை 3 to 6 மணிக்குள்ளே எந்திரிச்சு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் ஒவ்வொரு நாளுமே நீங்கள் இந்த அஃபர்மேஷன் சொல்கிறது இல்லை மேனிஃபெஸ்ட் பண்ணுறது இதெல்லாம் நீங்கள் தொடர்ச்சியாக பாசிட்டிவாக நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது இந்த மன உறுதியும் நம்பிக்கையும் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு வளர்ந்துக்கிட்டே இருக்கும். ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு நம்பிக்கை, ஒரு believe, ஒரு faith உங்களுக்கு வளர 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 தான் அது உங்கள் நோக்கி வந்துக்கிட்டே இருக்கும். குறிப்பாக நீங்கள் இந்த 3 to 6 இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தை ஒருபோதும் நீங்கள் நெகட்டிவாக யூஸ் பண்ணாதீங்க, நெகட்டிவாக சிந்திக்காதீங்க, யோசிக்காதீங்க. ஏன்னா அது ஒரு பொன்னான நேரம். ஓகேங்களா? பொண்ணை உற்பத்தி செய்யக்கூடிய நேரம். நீங்கள் அந்த நேரத்தில் ஒருபோதும் நெகட்டிவாக யோசிக்காதீங்க, சிந்திக்காதீங்க, நெகட்டிவை ஒரு துளி கூட வளர்க்காதீங்க. ஓகேங்களா? பாசிட்டிவாகவே வளருங்க, பாசிட்டிவாகவே யோசிங்க. உங்கள் ஃப்யூச்சரை பற்றி நீங்கள் கட்டமைக்கிறக்கூடிய ஒரு நேரமாக அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தை சரியாக பயன்படுத்துங்க.
நம்ம இந்த ஈர்ப்பு விதியில் ரெண்டாவதாக பார்க்க போகிற விஷயம் நன்றி உணர்வு. இந்த நன்றி உணர்வு மிக மிக ரொம்ப முக்கியமான விஷயம். ஓகேங்களா? நம்ம இது வரைக்கும் நம்ம என்னெல்லாம் அனுபவிச்சிருக்கோம், என்னெல்லாம் பெற்றிருக்கோம், நம்ம உழைப்பையும் தாண்டி யதார்த்தமாக நம்மளை அறியாமல் இந்த பிரபஞ்சம் எவ்வளோ விஷயங்கள் நமக்கு கொடுத்துருக்கு, செஞ்சுருக்கு, நம்மளை காப்பாற்றிக்கிட்டு இருக்கு. ஓகேங்களா? அதெல்லாம் நினச்சி பார்த்து நம்ம ஒரு நன்றி உணர்வாக இந்த பிரபஞ்சத்துக்கு இருக்கணும், அதை வெளிப்படுத்தணும், அதை உணரணும். ஏன்னா நம்ம வந்து ஒரு சின்ன உதவி செஞ்சாலே அவங்க ஏதாவது நம்ம நன்றி சொல்லணும்னு எதிர்பார்க்குறோம். ஓகேங்களா? ஒரு சின்ன உதவி சொல்லிவிட்டு ஒரு சின்ன நன்றியாவது அவங்க சொல்லணும்னு எதிர்பார்க்குறோம். அந்த மாதிரி சாதாரண மனிதர்களிடத்துல இந்த அளவுக்கு நம்ம எதிர்பார்ப்பு இருக்கும்போது இந்த பிரபஞ்சம் எவ்வளவோ நமக்கு செய்யுது. ஓகேங்களா? அதுக்கு ஒரு சின்ன நன்றி உணர்வை வெளிப்படுத்துறதுல நமக்கு ஒரு நஷ்டமும் கிடையாது. அதனால் மிகப்பெரிய லாபம்தான் நமக்கு இருக்குது. நன்றி உணர்வு அவ்வளோ சாதாரணமாக நினைக்காதீங்க. யாரெல்லாம் இந்த பிரபஞ்சத்துக்கு எப்பயுமே ஒரு நன்றி உணர்வாக இருக்காங்களோ அவங்க ஒருத்தருக்காக கூட அந்த நாட்டுக்கே மழை பெய்யும். ஓகேங்களா? இந்த பிரபஞ்சத்துக்கு நன்றி உணர்வாக இருக்கிறது அவ்வளோ பெரிய விஷயம். ஓகேங்களா? நீங்கள் ஒருபோதும் இந்த நன்றி உணர்வை மறந்துடாதீங்க. இந்த பிரபஞ்சத்துக்கு எப்பவுமே உங்களுக்கு இந்த பிரபஞ்சத்தின் மூலயமா என்னெல்லாம் கிடைக்குதோ, இது வரைக்கும் விடுங்க, இனிமேல் என்னெல்லாம் கிடைக்குதோ, நீங்கள் அனுபவிக்கிறீங்களோ, உபயோகப்படுத்துகிறீங்களோ, அதுக்கெல்லாம் நன்றி உணர்வாக இருங்க. ஒரு சின்ன நன்றி, நன்றி பிரபஞ்சம் மனதளவில் சொல்லிக்கங்க. இல்லை வாய் விட்டு சொல்ல முடிஞ்சாலும் சொல்லிக்கங்க. இது எனக்கு கிடைச்சதுக்கு நன்றி பிரபஞ்சம் அப்படின்னு சொல்லிக்கலாம். ஓகேங்களா? ஏன்னா நம்ம சாதாரண மனித வாழ்க்கையிலேயே அவன் நன்றி மறந்தவன், நன்றி கெட்டவன் இப்படின்லாம் மோசமெல்லாம் பேசுவாங்க. ஓகேங்களா? இந்த நன்றி மறந்தவங்க, நன்றி கெட்டவங்க இதெல்லாம் வாழ்க்கையில் ஒரு மனிதனுக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். ஓகேங்களா? அப்போ இந்த நன்றிங்கிற ஒரு சமாச்சாரம் மிகப்பெரிய விஷயம். ஓகேங்களா? இது பிரபஞ்சத்துக்கு நீங்கள் ஒவ்வொரு நாளும் இந்த நன்றி உணர்வு வெளிப்படுத்துறதுங்கிறது மிக மிக ஒரு பெரிய விஷயம். உங்கள் வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்த இது உதவும். ஈர்ப்பு விதியில் நம்ம மூணாவதாக பார்க்க போகிற விஷயம் அன்பு. எல்லாரிடத்திலும் அன்பு செலுத்துங்க, அன்பை வெளிப்படுத்துங்க, இயற்கையில் அன்பை வெளிப்படுத்துங்க. இந்த மனிதர்கள், உயிர்கள் எல்லாரிடத்துலையும் அன்பை அதிகமாக வெளிப்படுத்துங்க. ஏன்னா இந்த பிரபஞ்சத்திலே வேறு எந்த உயிரினங்களுக்கும் அதிகமாக இல்லாத ஒரு உணர்வு மனுஷங்கிட்ட இருக்குது அப்படின்னா அது அன்பு தான். ஓகேங்களா? மற்ற உயிரினங்கள் கூட அது தன் தன் இனத்து மேலே தான் அதிகமாக அன்பு இருக்கும். மற்ற இனங்கள் மேலே அது பெருசாக அன்பு இருக்காது. ஆனால் மனுஷன் மட்டும்தான் ஒட்டு மொத்தமாக எல்லா இனத்து மேலேயுமே அன்பு செலுத்த முடியும், எல்லா உயிர்கள் மேலேயும் அன்பு வைக்க முடியும். ஏன்னா அந்த பொக்கிஷமான ஒரு உணர்வு மனுஷனுக்கு இந்த இறைவன் இயற்கை கொடுக்கப்பட்டிருக்கு. சொல்லப்போனால் அந்த இறைவனோட உணர்வு, இந்த பிரபஞ்சத்தோட உணர்வே அன்பு தான். ஓகேங்களா? என்னதான் மனுஷனுக்கு நவரசம் 9 உணர்வுகள் இருந்தாலும் அது மிக மிக முக்கியமான ஒரு உணர்வு, இறை உணர்வு, அது அன்புணர்வு தான். ஓகேங்களா? அன்பை போதிக்காத எந்த மதமும் கிடையாது. எல்லா மதமுமே அன்பு தான் பிரதானமாக மனிதர்களுக்கு போதிக்கப்படுது. அப்போது அன்போட முக்கியத்துவம் என்னன்னு நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு எல்லாரிடத்துலேயுமே அன்பு செலுத்துங்க. மற்றவங்க அன்பு செலுத்துகிறாங்க செலுத்தலை அதெல்லாம் நீங்கள் எதிர்பார்க்காதீங்க. மற்றவங்க கிட்ட இருக்கான்னு நீங்கள் சோதிக்காதீங்க. உங்ககிட்ட இருக்கா, உங்ககிட்ட இருந்தால் இந்த உலகம் ஃபுல்லாக அந்த அன்பு உங்களிடத்துல இருக்கும். ஓகேங்களா? மற்றவங்க கிட்ட இருக்கான்னு நீங்கள் சோதிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. உங்ககிட்ட இருந்தால் எல்லார் உயிரிடத்திலும் நீங்கள் அன்பு செலுத்த முடியும். உங்கள் அன்பு எல்லாரிடத்திலும் பரவும். இந்த உலகத்தில் அன்பு விட மிக சக்தி வாய்ந்த ஒரு விஷயம் எதுவுமே கிடையாது. ஓகேங்களா? இந்த அன்புங்கிற ஒரு விஷயம் இந்த உலகத்தையே புரட்டி போடும். ஓகேங்களா? உங்கள் வாழ்க்கையை புரட்டி போடாதுன்னு நினைக்கிறீங்களா? அன்பாக இருங்க. எல்லாரிடத்துலையும் எல்லா உயிர்களிடத்திலும் அன்பு மட்டுமே பிரதானமாக நீங்கள் முன்னிறுத்துங்க. எந்த ஒரு உணர்வை நீங்கள் வெளிப்படுத்துறதா இருந்தாலும் அதன் அடித்தளம் அன்பாக வச்சுக்குங்க. கோபம் கூட நீங்கள் வெளிப்படுத்தலாம், தப்பு கிடையாது. ஆனால் அந்த கோபத்துக்கு அடித்தளம் அன்பாக இருக்கணும். அந்த அன்பாக இருந்தால் அந்த கோபம் கூட ஒரு அக்கறையாக மாறும். ஓகேங்களா? நாலாவது விஷயம், சூழ்நிலை கைதியாக மாறாதீங்க. ஓகேங்களா? இப்போ இருக்கிற சூழ்நிலை உங்களுக்கு கடினமாக, கஷ்டமாக, போராட்டமாக, வருத்தமாக இருக்கலாம். இதுதான் வாழ்க்கைன்னு நீங்கள் முடிவு பண்ணி வருத்தப்படாதீங்க. இதை நீங்கள் உங்கள் ஆழ்மனதிலேயோ உங்கள் எண்ணத்துலேயோ தேக்கி வைக்காதீங்க. ஓகேங்களா? நீங்கள் அப்போ மேனிஃபெஸ்ட் பண்ணும்போது உங்கள் ஃப்யூச்சரை பார்க்குறீங்கல்ல, அந்த ஃப்யூச்சரை நீங்கள் கொண்டு வாங்க. இந்த சூழ்நிலையில் நீங்கள் இதிலே மூழ்கி ஒரு நெகட்டிவான ஒரு சூழ்நிலையாக உங்களை நீங்களே அழுத்திக்காதீங்க. ஒருவேளை அப்படியாப்பட்ட சூழ்நிலைக்குள்ளே உங்களுக்கு ஒரு தேடுதலை உங்களை தூண்ட செய்யலாம். ஓகேங்களா? உங்களை ஏதோ ஒன்று தேட வைக்கலாம், உங்களை ஏதோ ஒரு விஷயத்தை நோக்கி தள்ள வைக்கலாம். அதை நீங்கள் நகர்ந்து போகும்போது இல்லை தேடி போகும்போது அந்த சூழ்நிலையை மாற்றணும்னு ஏதாவது ஒரு முயற்சி எடுப்பீங்கள்ல, அந்த முயற்சியின் மூலயமா கூட இந்த பிரபஞ்சம் ஏதோ ஒரு விஷயத்த நீங்கள் எதிர்பார்க்குற விஷயத்த உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கறதுக்கு அப்படி ஒரு சூழ்நிலையாக கூட உருவாக்கலாம். ஓகேங்களா? ஆனால் நீங்கள் முடங்கி போயிடாதீங்க. சூழ்நிலை உங்களை சுழட்டி அடிக்கும்போது அதுக்கு அடிப்பணிஞ்சு என் தலைவிதியே இப்படி தான், என் வாழ்க்கையே இப்படி தான், எனக்கு மட்டும்தான் இப்படியெல்லாம் கஷ்டம்லாம் வருது இப்படின்னு புலம்பிக்கிட்டு வருத்தப்பட்டுக்கிட்டு அப்படியே முடங்கி போயிடாதீங்க. ஓகேங்களா? சூழ்நிலையை உடைச்சி எறிஞ்சு முன்னேறி போடுறதான் மனிதனுடைய வாழ்க்கை தத்துவமே. இதுதான் பல்லாயிரம் வருஷமாக நடந்து இந்த அளவுக்கு நவீன விஞ்ஞான ஒரு உலகமாக மாற்றி இருக்கிறதுக்கு காரணம் மனுஷன் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அந்தந்த சூழ்நிலையை அடித்து உடைச்சி மேலே முன்னேறி வந்ததுனால தான் வளர்ச்சிங்கிற ஒரு விஷயத்தை நோக்கி நம்ம போய்கிட்டு இருக்கோம். ஓகேங்களா? சூழ்நிலையை பார்த்து என்றைக்கும் சுருண்டு போயிடக்கூடாது. அதை ஏறி மிதித்து மேலே வர்றதுக்கு தான் யோசிக்கணும். அப்படி வரணும்னு பயமின்றி தைரியமாக யாரெல்லாம் துணிஞ்சு வராங்களோ அவங்களுக்கு தான் இந்த பிரபஞ்சம் கதவை திறந்தே வச்சுருக்கோம். அதனால் உங்கள் வாழ்க்கையில் உங்கள் வாழ்க்கையை முடக்கி போடுற மாதிரி எந்த மாதிரியான சூழ்நிலை வந்தாலும் நீங்கள் ஒருபோதும் அதுக்கு கைதி ஆகிடாதீங்க. சூழ்நிலை கைதியாக ஒருபோதும் ஆகிடாதீங்க. நீங்கள் அதை துணிஞ்சு நீங்கள் அதை தாண்டி வர்றதுக்கு யோசிங்க, சிந்திங்க, முயற்சி பண்ணுங்க. அப்படி நீங்கள் இந்த சூழ்நிலை கைதிலிருந்து விடுபடணுங்கிற விழிப்புணர்வு உங்களுக்கு வந்து நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு நோக்கி ஒரு முயற்சி எடுக்கும்போது இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமாகவே உங்களுக்கு தெரியும். ஏன்னா இந்த சூழ்நிலைங்கிற பள்ளத்தாக்கு இந்த பிரபஞ்சம்தான் கொடுக்கும். ஏன்னா நீங்கள் அதை உங்களால் தாண்ட முடியுதா, அது உங்களுக்கு அந்த திறமை இருக்கா, அந்த தைரியம் இருக்கா அப்படிங்கிற சோதனை எல்லா மனுஷனுக்குமே ஒரு இக்கட்டான சூழ்நிலை எல்லா மனுஷனுடைய வாழ்க்கையிலும் பள்ளம் தோண்டி வச்ச மாதிரி இந்த இயற்கை கொடுக்கும். ஏன்னா இந்த குழந்தைங்க 1 வயசு, 1.5 வயசு, 2 வயசில் பார்த்தீங்கன்னா நடக்க கற்றுக்கும் போது விழுந்து விழுந்து எந்திரிச்சு தான் கற்றுக்கும். ஓகேங்களா? அப்படின்னா தான் அது தெளிவாக நடக்க கற்றுக்க முடியும். அதுபோல தான் ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் இந்த சூழ்நிலைகள் ஒரு வீழ்ச்சி மாதிரி கொடுத்து அதை மனுஷன் தன்னுடைய மன பலத்தை உருவாக்கிக்கிறதுக்கு அது ஒரு வாய்ப்பை தருது. அந்த மனுஷன் மன பலத்தை உருவாக்கி அதை தாண்டி வரும்போது தான் இன்னும் பெரிய விஷயங்கள், பெரிய சாதனைகள் எல்லாம் அவனால் செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு மனப்பக்குவத்தை இந்த பிரபஞ்சம்தான் ஒவ்வொரு மனிதனுக்கும் அவங்க வாழ்க்கையில் இப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலையை கொடுக்கும். அதனால் நீங்கள் ஒருபோதும் சூழ்நிலை கைதியாக பலியாயிடாதீங்க. அஞ்சாவது ஒரு மிக முக்கியமான விஷயம். இந்த விஷயம் நிச்சயமாக நீங்கள் ஒவ்வொருத்தரும் நல்லா புரிஞ்சுக்குங்க. ஒரு மனுஷனுக்கு போராமை மட்டும் இருக்கவே கூடாது. மிகப்பெரிய எவ்வளோ பெரிய வளர்ந்த ஆளாக இருந்தாலும் அவங்களுக்கு பொறாமைன்னு ஒன்று வந்துருச்சு அப்படின்னா அடி மட்டத்துக்கு இழுத்துட்டு வந்து அது கொண்டு வந்து விட்டுரும். ஓகேங்களா? அது இயற்கையிலேயே அப்படி இருக்குது. ஓகேங்களா? நம்ம சாதாரணமாக எல்லா வீட்டுகள்லேயும் பார்ப்போம், கண் திருஷ்டிக்கு ஏதாவது ஒரு படம், புகைப்படம், கண்ணாடி, ஏதோ ஒரு பூசணிக்காய், இல்லை எலுமிச்சம்பழம், மிளகாய், இந்த கத்தாழை, இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்கள் தொங்க விட்டுருப்பாங்க. இதெல்லாம் எதுக்கு? மனிதனுடைய பொறாமை எண்ணம் அப்படி இருக்குங்கிறத புரிஞ்சிட்டு அதனால் நமக்கு எந்த ஒரு பாதிப்பும் வந்துடக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக தான் இந்த கண் திருஷ்டி விஷயங்கள்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதை வச்சு மிகப்பெரிய பிஸ்னஸே இங்கே வந்து நடக்குது. ஓகேங்களா? இந்த பொறாமை அப்படிங்கிற ஒரு விஷயம் மிகப்பெரிய மனித வாழ்க்கையில் வீழ்ச்சிக்கு கொண்டு போய் விட்டுரும். இன்னும் சொல்லப்போனால் பல பேரோட வாழ்க்கையில் எவ்வளோ தான் அவங்களுக்கு அறிவு, திறமை, முயற்சி படிப்பு என்னென்னமோ இருந்தாலும் அவங்க முன்னேற விடாமல் அவங்க காலை பிடிச்சி அவங்கள கீழே இழுத்துக்கிட்டே இருக்கிறது அவங்களுக்குள்ளே இருக்கிற இந்த பொறாமை என்ன குணம் இருக்கிறதுனால தான் அவங்க வாழ்க்கையை அவங்க முன்னேற்றிக்க முடியாமல் இருக்காங்க. ஒவ்வொரு சினிமாக்கள்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரு வில்லன் இருப்பான். அந்த வில்லன் அவனுக்கு என்ன தான் குணமாக இருக்கும்னு நினைக்கிறீங்க? அவனுக்கு பொறாமை தான் இருக்கும். அவன் தான் பெரிய ஆளுன்னு காமிச்சிக்கணும், அவனை மிஞ்சி யாரும் இருக்கக்கூடாது, அவன் சொல்கிறதெல்லாம் கேட்கணும், அவனுக்கு எல்லாம் பயப்படணும். இந்த மாதிரி ஒரு பொறாமை எண்ணம் இருக்கிறதுனால தான் அவன் படத்தில் வில்லனாக இருக்கான். ஓகேங்களா? அதே போல் தான் ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கைக்குள்ளேயும் ஒவ்வொரு மனிதனுடைய மனதுக்குள்ளேயும் ஒரு வில்லன் இருக்கான். அது யாருன்னா அவங்களுக்குள்ளே இருக்கிற பொறாமை தான். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த ஈர்ப்பு விதியில் மிக முக்கியமாக இந்த 5 விஷயம் பார்த்தோம். இந்த 5 விஷயம் உங்ககிட்ட இருந்துச்சு அப்படின்னா இந்த பிரபஞ்சத்தில் ஒரு பிரகாசிக்கக்கூடிய ஒரு மனிதனாக இந்த பிரபஞ்சத்துக்கு நீங்கள் அறியப்படுவீங்க, தெரியப்படுவீங்க. அதனால் நீங்கள் நினைக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் இந்த பிரபஞ்சத்தின் மூலியமாக உங்களால் அடைய முடியும்னு சொல்லப்போனால் உங்கள் விருப்பத்தை தான் இந்த பிரபஞ்சம் நிறைவேற்ற துடிக்கும். ஓகேங்களா? ஏன்னா இந்த 5 விஷயத்துக்குள்ளே உட்பட்டு நீங்கள் வரும்போது இந்த பிரபஞ்சத்தோட ஆழ்மனதையே நீங்கள் தான் போய் லைட்டாக டச் பண்ணியிருக்கீங்க. ஓகேங்களா? ஆனால் முழுசாக உங்களால் அந்த பிரபஞ்சத்தோட ஆழ்மனதில் போய் அட்டாச் பண்ண முடியாது. அதுக்கு இன்னும் மிகப்பெரிய ஒரு மனப்பக்குவம்லாம் வேணும். ஆனால் இந்த ஒரு 5 விஷயம் இருந்தாவே போதும், லைட்டாக போய் உங்கள் பிரபஞ்சத்தோட ஆழ் மனசையும் உங்களால் லைட்டாக டச்சு பண்ண முடியும். ஓகேங்களா? இந்த பிரபஞ்சமே அரிதாக பார்க்கக்கூடிய மனிதனாகவும் நீங்கள் நிச்சயமாக இருப்பீங்க. அதனால் இந்த 5 விஷயத்தை ஃபாலோ பண்ணி பிரபஞ்சத்தின் மூலயமா நீங்கள் அடையக்கூடிய எல்லா விஷயங்களையும் அடைஞ்சு உங்கள் வாழ்க்கையில் எல்லா நன்மைகளும் மென்மேலும் வளர்ச்சி மேல் வளர்ச்சி அடைந்து வாழ வேண்டுகிறேன். மிக்க நன்றி.